தமிழ் திரையுலகத்தில் எத்தனையோ நகைச்சுவை நடிகர்கள் வந்தாலுமே கூட ஒருத்தருடைய நக்கலுக்கும் நையாண்டிக்கும் கிண்டலுக்கும் ஆளே கிடையாது அவர் அடிச்சுக்கிறதுக்கு. அவர் யாருன்னு நம்ம எல்லாருமே கோரஸாக சொல்லக்கூடிய பேர் நம்ம கவுண்டர் மகான் அப்படின்னு சொல்லி செல்லமாக எல்லாருமே அழைக்கப்படக்கூடிய கவுண்டமணி அவர்கள். இவருடைய காமெடி சீன்ஸ்லாம் இப்போவும் பார்த்து நம்ம விழுந்து விழுந்து ரசிப்போம். அவர் வந்தாலே ஸ்க்ரீனில் பயங்கர கலகலன்னு இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்கிறது. அப்படி எல்லாருடைய மனதிலையுமே நிறைஞ்சிருக்கக்கூடிய கவுண்டமணி அவர்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கவுண்டமணி அவர்கள் வந்து கோவையில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்தவர். அங்கே வந்து இவருக்கு நிறைய ஏக்கர்கள் வந்து நிலம் இருக்குது. அது மாதிரி சென்னையில் தேனாம்பேட்டையில் கவுண்டமணி அவர்களுடைய வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுடைய மதிப்பு சுமார் 2 கோடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொள்ளாச்சியில் அவருக்கு ஒரு வீடு இருக்குது. அங்கே தான் வந்து கவுண்டமணி அவர்களுடைய அம்மா வந்து தங்கியிருக்காங்களாம். அதுமாதிரி கோயம்புத்தூர் வந்தால் கவுண்டமணி அவர்கள் அங்கே தான் தங்குவாங்க. வேலாயுதம் படப்பிடிப்பு, விஜய் அவர்கள் நடித்த படம், அந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் நடந்த சமயத்தில் கவுண்டமணி அவர்களுடைய வீடு பக்கத்தில் இருக்கிறத கேள்விப்பட்டோன்னே அங்கே நேரடியாக விஜய் அவர்கள் வந்து போயிருக்கார். போனால் அங்கே கவுண்டமணி அவர்கள் இல்லை, அவங்க அம்மா இருந்திருக்காங்க. கவுண்டமணி அவர்களுடைய அம்மாவோடு விஜய் அவர்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ வந்து வேலாயுதம் படம் வந்த சமயத்தில் ரொம்பவே வந்து வைரலாக பரவுச்சுன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் 600 படங்கள் கிட்ட கவுண்டமணி அவர்கள் நடிச்சிருக்காங்க. நிறைய விருதுகள் வந்து வாங்கியிருக்காரு. அதுமாதிரி கவுண்டமணி அவர்கள் வச்சுருக்கக்கூடிய கார் வந்து பார்த்திங்கன்னா ஆடி A7 அப்படிங்கிற கார் தான் கவுண்டமணி அவர்கள் வச்சுருக்காங்க. இந்த காருடைய விலை வந்து கிட்டத்தட்ட 90 லட்சம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சில ஆண்டுகளாக கவுண்டமணி அவர்கள் படத்தில் நடிக்கலை. ஆனாலுமே கூட அப்பப்போ வந்து சில படங்களில் கவுண்டமணி அவர்கள் தலை காமிச்சிக்கிட்டு தான் இருக்கார். 49 ஓன்னு ஒரு படத்துக்கு வந்தார். அது எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது, வாய்மை, இது மாதிரியான திரைப்படங்களில் நடித்ததன் மூலமாகவும் பல கோடிகளை வந்து கவுண்டமணி அவர்கள் வந்து ஈட்டியிருக்காங்க வருவாயா அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான தகவல். கவுண்டமணி அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த மீடியா முன்னாடியுமே தலை காட்ட மாட்டார், எந்த சேனலுக்கும் பேட்டி கொடுக்க மாட்டார், யாரை பற்றியும் எதுவும் பேச மாட்டார், விளம்பரத்தை நடிக்க மாட்டார். அவர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு நடிகன், அது வந்து ஒரு தொழில் சினிமா, அதை காசை வாங்கிட்டு நடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். அது மட்டும் இல்லாமல் தமிழ் படங்கள் பார்க்கவே மாட்டார் கவுண்டமணி அவர்கள். புதுசாக வந்த படங்கள் எதையுமே அவர் அதிகமாக விரும்பி பார்க்குற படங்கள் வந்து ஹாலிவுட் திரைப்படங்கள் தான் அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு பேட்டி அதை மட்டும் தான் அவர் கொடுத்துருக்காரு, அதில் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சத்யராஜ் அவர்களும் இந்த விஷயத்தை விஜய் டிவியில் காஃபி வித் டிடி நிகழ்ச்சியில் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கார். இதுதான் கவுண்டமணி அவர்களுடைய சொத்து மதிப்பு மற்றும் அவரை பற்றிய ஒரு சில அரிய தகவல்கள். இது மாதிரி பல பிரபலங்கள் பற்றிய அரிய தகவல்கள், எல்லாருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். எல்லாத்தையும் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தே ஒரு பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.